சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஐப்பசியில வர்ற தீபாவளிபண்டிகை அந்த நாளிலேயே கேதார கௌரி விரதம். அன்னைக்கு மாலையே ஐப்பசி அமாவாசை ஆரம்பிச்சது. அடுத்த நாள் ஐப்பசி அமாவாசை மாலை வரைக்கும் இருக்கு. இருபதாம் தேதி தீபாவளிபண்டிகை, இருபத்தொன்னு பத்து ஐப்பசி அமாவாசை நம்ம கடைபிடிக்கலாம். நம்ம தீபாவளி அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்? தீபாவளிக்கு முத நாள் நம்ம வீட்டை பூஜை ரூமை நம்ம சுத்தம் பண்ணிடுவோம். ஏன்னா விடிய காலையிலேயே நம்ம மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், அதுக்கப்புறம் பூஜை பண்ணணும். அப்படிங்கும்போது நம்ம முத நாள் ஈவினிங்கே பூஜை முடிச்சுட்டு நைட் எட்டு மணிக்கு மேலே பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அடுத்த நாள் நாம் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தீபம் ஏற்றி நம்ம பூஜை ரூமில் வழிபாடு பண்ணலாம். அப்புறம் குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களெல்லாம் எந்திரிச்சாங்கன்னா ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து ஒட்டா கும்பிடலாம். இல்லாட்டி தனித்தனியாக கூட அவங்க குளிச்சுட்டு வந்து கும்பிடலாம். எதுவுமே கண்டிஷன் போட்டால் தான் பிரச்சனை வரும், சண்டை வரும் குழந்தைங்கிட்ட. அவங்க போக்கில் விட்டுட்டோம்னா அவங்க அதை கண்டிப்பாக அதே மாதிரி கடைப்பிடிப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் விடிய காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பூஜை பண்ணிருங்க. குடும்ப உறுப்பினர்லாம் வந்தால் தான் பூஜை பண்ணணும்னா உங்களுக்கும் டென்ஷனாகும், மற்றவங்களுக்கும் நிம்மதி இல்லாத போகும். இந்த தீபாவளி அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபடுறதான் ரொம்ப சிறப்பு. நீங்கள் நிறையா தீபமெல்லாம் ஏற்றணும்னு இல்லை, வாசக்காலில் ரெண்டு தீபம் ஏற்றுங்க. பூஜை ரூமில் உங்களால் எத்தனை தீபம் ஏற்றுறீங்களோ ஏற்றுங்க. அஞ்சு முக தீபம் ஏற்றுனாலும் சரி, குத்து விளக்கு வச்சு, இல்லை அகல் தீபத்தில் ஏற்றுனாலும், இல்லை ரெகுலராக ஏற்றுற தீபம் ஏற்றுனீங்கனாலும் சரி, தீபம் ஏற்றி தெய்வத்துக்கு உங்களால் வீட்டில் இருக்கிற ஸ்வீட் வச்சுருப்பீங்க, அதை வச்சு சாமிக்கு பூஜை பண்ணிருங்க. இதுதான் தீபாவளி வழிபாடு. இதை பண்ணுனாவே சாமி ஏற்றுக்கும் ஹாப்பியாக. அன்னைக்கே கேதார கௌரி விரதமாக இருக்கிறதுனால இந்த விரதம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. பார்வதி அன்னை நம்ம சிவபெருமான் மேலே தவம் இருந்து சிவனின் உடல்ல பாதி பாகத்தை வாங்கின விரதம் தான் இது. இதுக்கு இருபத்தோரு நாள் விரதம்னு சொல்லுவாங்க. நம்ம இருபத்தோரு நாள் கடைபிடிக்கலினாலும் இந்த தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போதே சிவபெருமானுக்கு பார்வதி பரமேஸ்வரரை போட்டால் கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். பார்வதி பரமேஸ்வர் போட்டாவுக்கு வில்வ தலை நிறையா இருந்துச்சுன்னா மாலை கட்டி போடுங்க. அப்படி இல்லைன்னா குறைஞ்சது உங்களால் எத்தனை வைக்க முடியுமோ அப்படி வைங்க. இல்லைன்னா இருபத்தோரு வில்வத்தலை வச்சு நம்ம அப்பா சிவபெருமான பார்வதி அன்னையை வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்கள் வேண்டும் வரத்தை கொடுப்பாங்க. செல்வ வளம், நல்ல ஆயுள், ஆரோக்கியம், உங்கள் வாழ்க்கையில் தொழிலில் வளர்ச்சி எல்லாம் கிடைக்கும். அதுக்கு தான் சிறப்பு மிக்க இந்த விரதம். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் தீரும் அப்படிம்பாங்க இந்த விரதத்தை கடைபிடிச்சா.
உங்களால் முடிஞ்சால் பார்வதி பரமேஸ்வருக்கு இருபத்தோரு வகையான பழங்களும் இருபத்தோரு வில்வ இலையும் வச்சு பூஜை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பழங்களை நெய்வேத்தியமாக நீங்கள் எதை வைக்கிறீங்களோ அதை வச்சுட்டு வில்வத்தலை மட்டும் இருபத்தோரு வில்வத்தலை வச்சு பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிருந்தாலும் இது ஒற்றுமையை சேர்த்தி வைக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா அதனால தான் பார்வதி அன்னை நம்ம சிவபெருமான் மேலே கோவிச்சுக்கிட்டு கைலாயத்திலிருந்து கௌதம முனிவர் ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. கௌதம முனிவர் நம்ம பார்வதி அன்னைக்கு இந்த விரதத்தை பற்றி சொல்லி விரதத்தை இருக்க சொல்கிறாங்க. பார்வதி அன்னையும் கேதார்நாத்தில் போய் தான் இந்த விரதத்தை இருக்கிறாங்க. இருபத்தோரு நாள் இருக்காங்க. இருபத்தொன்னாவது நாள் நம்ம சிவபெருமானு பார்வதி அன்னைக்கு தோன்றி அர்த்தநாரீஸ்வரா சிவபெருமானின் இடது பாகத்தை கொடுத்தாரு. அந்த நாள் தான் கேதார கௌரி விரதம். ஐப்பசி அமாவாசையில தான் இந்த விரதம் நடந்தது. அவ்வளோ சிறப்பு மிக்கது ஐப்பசி அமாவாசை. அந்த ஐப்பசி அமாவாசை எப்பவுமே தீபாவளி அன்னைக்கு சேர்ந்து வரும். இந்த வருஷம் ஈவினிங்கு நாலு பதினஞ்சுக்கு வருது. இந்த தீபாவளி அன்னைக்கு யாரும் வீட்டில் நான்வெஜ் செய்யாதீங்க. ஏன்னா பாதி பேரெல்லாம் தீபாவளிக்கு நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்றது வழக்கமாக வச்சுருக்காங்க. காலையில் பூஜையை முடிச்சதையும் நீங்கள் பார்வதி பரமேஸ்வருக்கு அர்த்தநாரீஸ்வரர் சோத்திரம் சொல்கிறது ரொம்ப சிறப்பு. அது தெரியலனா ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொன்னீங்கன்னாவே போதும். அம்மையப்பனை மனசார வழிபாடு பண்ணாவே எல்லாம் நல்லதே நடக்கும். அதே போல் தீபாவளி பண்டிகைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு பேர்த்துக்குனாச்சும் ஏழை பாழைகளுக்கு துணி எடுத்து கொடுத்தீங்கன்னா நம்ம புது துணி போடும்போது நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் அவங்களும் புது துணி போடுவாங்க, நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, நம்ம ஆன்மாவுக்கும் நல்லது. அது முடிஞ்சால் செய்யுங்க. இந்த ஐப்பசி அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பு மிக்கது. நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரியன் உதயம் ஆன பிறகு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இருபதாம் தேதி மாலை நாலு பதினஞ்சுக்கே நம்ம அமாவாசை வந்துடுறதுனால வீட்டில் சுற்றி போடுறதும் திஷ்டி கழிக்கிறதும் வண்டி வாகனத்துக்கு தொழில் செய்கிற இடத்துல திஷ்டி கழிக்கிறதுனா நீங்கள் இருபதாம் தேதி மாலையே ஆறு மணிக்கு மேலே பண்ணிடுங்க. இருபத்தொன்னாம் தேதி சூரியன் உதயம் ஆன பிறகு நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. காகத்துக்கு தயிர் சோத்துல கருப்பெள்ளு கலந்து வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஆறு குளத்துல போய் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம் கூட வீட்டில் உங்கள் கையால் எள்ளும் தண்ணியும் முன்னோர்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை வாழ்த்துவாங்க. அதே போல் அமாவாசை அன்னைக்கு குறைஞ்சது ஒரு பத்து பேர்த்துக்குனாச்சும் அன்னதானம் கொடுத்துருங்க. அது தயிர் சாதம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக. அப்படி இல்லைன்னா உங்களால் என்ன சாதம் கொடுக்க முடியுதோ அதை கொடுத்துருங்க. ஒவ்வொரு வருஷமும் தொண்ணூத்தாறு திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அது என்னன்னா, மாதம் மாதம் வர்ற அமாவாசை, அது இல்லாத கிரகண காலம், ஒவ்வொரு தமிழ் மாதத்தையும் முதல் நாள் புரட்டாசி மகாலய பட்சத்தில் வர அந்த பதினஞ்சு நாள், இப்படி மொத்தம் தொண்ணூத்தாறு நாள் தர்ப்பணம் கொடுக்கணும் முன்னோர்களுக்குன்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. அப்படி தொண்ணூத்தாறு நாள் கொடுக்க முடியலன்னா கூட ஒவ்வொரு மாதத்தில் வர்ற அமாவாசையை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். பக்கத்தில் பசுமாடு இருந்துச்சுன்னா அகத்திக்கீரை கொடுங்க. எறும்பு குழிக்கு கொஞ்சம் அரிசி மாவில் சர்க்கரை கலந்து போட்டிங்கன்னா ஒரு உயிர் சாப்பிட்டா கூட ரொம்ப ஹாப்பி. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். எப்போதுமே எந்த தெய்வத்தை வேணால் வழிபாடு பண்ணுங்க, ஆனால் குலதெய்வத்தை மறக்கவே கூடாது. பௌர்ணமி ஆகட்டும் அமாவாசை ஆகட்டும் நீங்கள் குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த தீபாவளியில் தீபாவளி வழிபாடு மகாலட்சுமி தாயி நம்ம வீட்டுக்கு எழுந்தருள்வாங்க. தீபத்தில் தான் மகாலட்சுமி தாய் இருக்காங்க. தீபாவளி அன்னைக்கு விடிய காலையில் நீங்கள் ஐயரை வச்சு பண்ணினீங்கனாலும் ஹோமம் பண்ணாலும் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாய் உங்கள் வீட்டுக்கு எழுந்தருள்வாங்க. அழகாக பூஜை ரூம்பை க்ளீன் பண்ணி தெய்வத்துக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பூ வைக்கிறீங்களோ பூ வச்சு தீபம் ஏற்றி மனசார அஞ்சு நிமிஷம் வழிபாடு பண்ணீங்கன்னாவே போதும், தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நான் எப்போதுமே எளிமையான வழிபாடு தான் பண்ணுவேன். நான் பண்ணுறதை தான் உங்ககிட்ட சொன்னேன். நானும் புக்கில் படிச்சுட்டு இது இது மாதிரி முறை இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொன்னோம்னா என்னால் செய்ய முடியாது. ஏன்னா மனசார தீபமேற்றி தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு ரெகுலராக எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறதோ குலதெய்வ வழிபாடு பண்ணுறது உங்களுக்குன்னு ஒரு முறை இருக்கும். நீங்கள் அதை நீங்கள் கடைப்பிடிச்சாவே போதும். நீங்கள் நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னு எல்லா பூஜையும் இழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு ஒரு படபடப்பாக ஒரு நிறைவே இல்லாத போயிடும். எந்நேரம் நீங்கள் பூஜை செய்கிற மாதிரியே இருக்கும். தீபாவளி பூஜைனா கேதார கௌரி விரதம் இருபத்தோரு நாள்லாம் இப்படி ஒவ்வொன்றும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ புரட்டாசியில் சனிக்கிழமை இது மாதிரி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நமக்கு பூஜை புனஸ்காரங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். உங்கள் மனநிறைவு பிரகாரம் அமைதியாக எந்த பூஜை செஞ்சாலும் உங்கள் மனசுக்கு எது தோணுதோ அது மாதிரி செஞ்சு நிறைவாக இருங்க. முன்னோர்கள் படத்தை தொடச்சி சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் என்ன மாலை போடுறீங்களோ பூ சாத்துறீங்களோ அதில் ஆனால் துளசி கண்டிப்பாக இருக்கணும். துளசி வச்சு நீங்கள் தீபாராதனை காட்டிட்டு எள்ளும் தண்ணி உங்கள் கையால் இறைச்சிருங்க. சிம்பிளாக முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துட்றீங்க. ஒரு நாலு பேர்த்தோ பத்து பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்குறீங்க. காக்காவுக்கு சாதம் வைக்கிறீங்க. இதுதான் முன்னோர்கள்வழிபாடு முடிஞ்சது. தீபாவளி அப்படின்னா தீப ஒளி திருநாள் தான் தீபாவளி. இது இந்துக்கள் மட்டும் இல்லாத உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இந்த தீபாவளியை கொண்டாடுறாங்க. தீபாவளி பண்டிகைனா மூணு விதமான வரலாறு இருக்கு. ராமாயணத்துல ராமர் ராவணனை அழிச்சிட்டு அயோத்தி வரும்போது அயோத்தியில இருக்கிற மக்கள் ராமர் சீதாவையும் லக்ஷ்மணனையும் வரவேற்கிற விதமா தீபம் ஏற்றி அயோத்திய மக்கள் கொண்டாடுறாங்க. அது தீபாவளி திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராணமும், இன்னொன்று நம்ம பார்வதி அன்னை பரமேஸ்வரரை இருபத்தோரு நாள் விரதம் இருந்து இருபத்தொன்னாவது நாள் சிவபெருமான் ஆசீர்வாதம் பண்ணி அம்மைக்கு இடது பாகத்தை கொடுத்த நாள் தீபாவளி பண்டிகை அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது இரண்யாட்சன் அப்படிங்கிற அரக்கன் பூமாதேவியை கடத்திக்கிட்டு போய் பாதாள லோகத்துல மறைத்து வச்சுக்கிறான். அதுக்கு பூமாதேவி சத்தியபாமாவா உருவெடுத்து வதம் செஞ்ச நாள் தான் இந்த தீபாவளி பண்டிகை. அந்த நாளை தான் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டு நான் இறந்த நாளை எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடணும் அப்படின்னு நரகாசூரன் வரம் கேட்கும்போது நம்ம மகாவிஷ்ணுவும் சத்தியபாமாவும் வரம் கொடுக்குறாங்க. அதுதான் அந்த தீபாவளி பண்டிகை. நரகாசூரனோட இறப்ப இந்துக்கள் நாம் தீபமேத்தியும் வீட்டு வாசல்ல கோலம் போட்டும் பட்டாசு வெடிச்சும் நம்ம கொண்டாடுறோம். இது வரைக்கும் நாம் ஐப்பசி தீபாவளி பண்டிகையும் கேதார கௌரி விரதத்தையும் ஐப்பசி அமாவாசையோட வழிபாட்டையும் நம்ம பார்த்தோம். நான் எப்படி எளிமையாக வீட்டில் பூஜை பண்ணுவேனோ அந்த முறையை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்கள் முறை பிரகாரம் இது வரைக்கும் எப்படி பண்ணுனீங்களோ அது மாதிரியே பண்ணுங்க. இல்லை இது வரைக்கும் எதுவும் பண்ணாதவங்களா இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிள், வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இந்த தீபாவளி பண்டிகையை, கேதாரி கௌரி விரதம், ஐப்பசி அமாவாசையை முன்னோர்களையும் தெய்வங்களையும் வழிபாடு பண்ணி எல்லா நலமும் வளமும் பெறணும்னு நம்ம சிவார்ப்பணம் அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.